Chemistry உரங்களும் பூச்சிக்கொல்லிகளும். உரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாவர வளர்ச்சிக்கு தேவைப்படும் இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள் தான் நம்ம வந்து உரம் அப்படின்னு சொல்லலாம். தாவர வளர்ச்சிக்கு தேவைப்படும் இன்றியமையாத ஊட்டச்சத்துக்கள் உரம் ஆகும். ஊட்டச்சத்துக்கள் வந்து தாவர இனப்பெருக்கத்திற்கு பயன்படுகிறது. ஊட்டச்சத்து வந்து எதுக்கு பயன்படுது? தாவர இனப்பெருக்கத்திற்கு பயன்படுகிறது. அவ்வாறு பயன்படும் தனிமங்களின் எண்ணிக்கை பதினாறு. ஸோ தனிமங்களோட எண்ணிக்கைன்னு சொன்னோன்னா பதினாறு. இதை வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். அடிப்படை தனிமம், பெரும தனிமம், நுண் ஊட்டச்சத்து தனிமம், மூன்று வகையாக வந்து பிரிக்கலாம். முதல்ல பார்க்க போகிறது அடிப்படை தனிமம். அடிப்படை ஊட்டச்சத்து தனிமம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து C for carbon, H for hydrogen, O for oxygen, N for nitrogen, P for phosphorus, K for potassium. இத்தனிமங்களின் தாவரங்களின் தொண்ணூற்றி ஆறு சதவீத ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. ஸோ அடிப்படை ஊட்டச்சத்து தனிமங்கள் படித்தோம். இந்த தனிமங்கள் வந்து தாவரங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு சதவீத ஊட்டச்சத்துக்களை வழங்குது. தா தனிமங்கள் தாவரங்களின் தொண்ணூற்றி ஆறு சதவீத ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. தாவரங்களின் பெரும்பாலான வளர்ச்சிக்கு இத்தனிமங்களே அவசியம். ஸோ தாவரங்களில் பெரும்பாலான வளர்ச்சிக்கு இந்த தனிமங்கள் அவசியமாக இருக்குது. கார்பன் எடுத்துக்கலாம். உலகில் எங்கும் நிறைந்து காணப்படக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த தனிமம் எது? கார்பன். ஸோ வந்து எல்லா இடத்துலையும் வந்து நம்ம பார்க்கக்கூடிய தனிமம் வந்து கார்பன். இந்த தனிமம் வந்து தாவரத்திற்கு வளிமண்டலத்தில் இருந்து கிடைக்கப்படுகின்றன. இந்த தனிமம், இந்த கார்பன்ற தனிமம் வந்து தாவரத்திற்கு எதுலேருந்து கிடைக்குது? வளிமண்டலத்திலேருந்து கிடைக்குது. ஸோ வளிமண்டலத்தில் கார்பன் டை ஆக்சைடு அளவு zero point zero three percent. இது ரொம்ப important, zero point zero three பர்சன்ட்ன்றது. அடுத்தது கார்பன் டை ஆக்சைடோட யூசஸ். என்னென்ன யூசஸ்? கார்பன் டை ஆக்சைடு வந்து உணவு தயாரிக்க, செல் சுவர், புரோட்டோபிளாச வளர்ச்சிக்கெலாம் வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு தாவர வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது தாவரத்தில் நடைபெறக்கூடிய ஒளி சேர்க்கை, போட்டோ சிந்தசிஸ். ஒளி சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ். சரிங்களா? தாவர வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக தாவரத்தில் நடைபெறக்கூடிய ஒளி சேர்க்கை ஆகும். ஸோ வளிமண்டலத்தில் கார்பன் வந்து zero point zero three percent, oxygen வந்து twenty point nine percent, other gas zero point one seven percent, argon அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா zero point nine percent, nitrogen வந்து செவன்ட்டி எயிட் பர்சன்ட். அடுத்தது அடிப்படை ஊட்டச்சத்து தனிமங்களில் ஹைட்ரஜன் பார்க்கலாம். நீர் மூலக்கூறிலிருந்து, நீர் மூலக்கூறுனா ஹெச் டூ ஓ, நீர் மூலக்கூறுகளிலிருந்து ஹைட்ரஜனை தாவரங்கள் பெறுகிறது. ஹைட்ரஜனை வந்து நீர் மூலக்கூறுலேருந்து தான் தாவரம் வந்து எடுத்துக்குது. இப்போ தாவரத்தை பற்றி தான் படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம உடலில் அறுபத்தைந்து சதவீதம் நீர்மச்சத்து உள்ளது. அது ரத்தமாவோ, கல்லீரல்லையோ, சிறுநீரகத்திலையோ, நுரையீரல்லையோ, கண்ணில், மூளையில், இதயத்தில். அப்படி பார்த்தா கண்களில் எவ்வளோ இருக்குது பாருங்கள், நீர் வந்து தொண்ணூத்தைந்து சதவீதம் இருக்குது. இவ்வாறு ஹெச் டூ ஓ மூலக்கூறு நமது உடலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. ஸோ தாவரத்துக்கும் வந்து ஹெச் டூ ஓ மூலக்கூறு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கும் வந்து இந்த நீர் மூலக்கூறுன்றது ரொம்ப முக்கியம். இது போல் தாவரத்திற்கு நீர் மூலக்கூற்றிலிருந்து நைட்ரஜன் பெறப்படுகிறது. ஸோ தாவரத்திற்கு நீர் மூலக்கூற்றிலிருந்து ஹைட்ரஜன் பெறப்படுகிறது. தாவரங்களின் உடற் செயலியல் நிகழ்வுக்கு பயன்படுகிறது. இது வந்து இந்த ஹைட்ரஜன் எதுக்கு பயன்படுது? தாவரங்களின் உடற் செயலியல் நிகழ்வுக்கு பயன்படுது.
அடுத்தது நைட்ரஜன். நைட்ரஜன் எடுத்துக்கிட்டோம்னா வளிமண்டலத்தில் இருந்து பெறப்படுவது தான் நைட்ரஜன். ஸோ வளிமண்டலத்தில் வந்து நமக்கு வந்து அதிகப்படியாக எது கிடைக்குது? நைட்ரஜன் தான் கிடைக்குது. எழுபத்தெட்டு சதவீதம் எழுபத்தெட்டு சதவீதம் வளிமண்டலத்திலிருந்து பெறப்படுகிறது. இதோட பயன் அப்படின்னு சொன்னால் பச்சையம், புரதம், நியூக்ளிக் அமிலம் வழங்கப்படுகிறது. இது எதுக்கு யூஸ் ஆகுது? பச்சையம் கொடுக்கும், புரோட்டீன் கொடுக்கும், நியூக்ளிக் ஆசிட் கொடுக்கும். இந்த தாவரத்துக்கு நைட்ரஜனோட அளவு வந்து குறைஞ்சதுன்னா என்ன நோய் ஏற்படும்? குளோரோசிஸ் அப்படின்ற நோய் வந்து ஏற்படும். வளிமண்டலத்திலேருந்து த்ரீ மூணு பாயிண்ட்டு தான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வளிமண்டலத்திலேருந்து நமக்கு கிடைக்குது எழுபத்தெட்டு சதவீதம் கிடைக்கும். பச்சையம், புரதம், நியூக்ளிக் அமிலம் வழங்குகிறது. இது குறைஞ்சதுன்னா என்ன கொடுக்கும்? தாவரத்துக்கு குளோரோசிஸ் அப்படின்ற நோய் வந்து ஏற்படுத்தும். அடுத்தது ஆக்சிஜன். ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டோம்னா வளிமண்டலத்தில் மற்றும் நீரிலிருந்து பெறப்படுகிறது. ஸோ ஆக்சிஜன் வந்து வளிமண்டலத்திலிருந்தும் நீரில் ஹெச் டூ ஓ நீர் மூலக்கூறுலேருந்தும் பெறப்படுகிறது இந்த ஆக்சிஜன். அடுத்தது பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் வந்து பி சூரியனின் ஒளி ஆற்றலை வேதி ஆற்றலாக பயன்படுகிறது. ஸோ லைட் எனர்ஜியை கெமிக்கல் எனர்ஜியாக மாற்றும். Light energy converted to chemical energy. சூரியனின் ஒளி ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றுவது தான் பாஸ்பரஸுடைய வேலை. பெரும ஊட்டச்சத்து தனிமங்கள். பெரும ஊட்டச்சத்து தனிமங்கள்னா தாவர வளர்ச்சிக்கு பெருமை அப்படின்னு சொல்லும்போதே தாவர வளர்ச்சிக்கு அதிக அளவு தேவைப்படுபவை தான் பெரும ஊட்டச்சத்து தனிமங்கள். இது வந்து முதல்நிலை ஊட்டச்சத்து தனிமம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு என்பிகே. இதில் வந்து என்பிகே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். அடுத்தது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து. இரண்டாம் நிலை ஊட்டச்சத்து வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். ஸோ ஞாபகம் வச்சுக்கணும் என்பிகே. அடுத்தது வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர். இதை வந்து டீட்டெயிலாக படிக்கலாம். கால்சியம் வந்து உயிரினங்களுக்கு பொதுவாக காணப்படுகிறது. ஸோ கால்சியம் வந்து எல்லா லிவிங் பீயிங்ஸ்க்கும் பொதுவாக காணப்படக்கூடிய ஒரு தனிமம். செல் பிரிதலில் சமிஞ்சைகளை அனுப்புதல் மற்றும் ஒழுங்குபடுத்தியாக செயல்படுகிறது. அதாவது செல் டிவிஷனில் சிக்னல்ஸ் அனுப்பி ரெகுலேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இது வந்து கால்சியம் வந்து குறைஞ்சதுன்னா என்ன நோய் ஏற்படும்? இலைக்கும் தண்டுக்கும் பழுப்பு நிறமாக மாறும். மனித உடலில் கால்சியம் பற்றாக்குறைனா நமக்கு தெரியும், கால்சியம் டிஃபிஷியன்சினா எலும்பு வீக் ஆகிடும், பல்லு ஸ்ட்ரென்த்தாக இருக்காது, ரத்தம் வந்து மெதுவாக வந்து உறையும். அடுத்தது பெரும ஊட்டச்சத்து தனிமங்களில் நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்? மெக்னீஷியம் பார்க்க போகிறோம். ஏன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வந்து அடிப்படை ஊட்டச்சத்து தனிமங்களை பார்த்தாச்சு. அதனால இங்கே கால்சியம், மெக்னீஷியம் பார்க்க போகிறோம். தாவரம் வந்து பச்சை நிறம் அளிக்க மெக்னீஷியம், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுவது தான் வந்து மெக்னீஷியத்தோடைய முக்கியமான வேலை. ஸோ மெக்னீஷியம் வந்து தாவரம் எல்லாம் பச்சை பச்சேல்னு இருக்குதுல்ல, அந்த பச்சை கலரை வந்து கொடுக்கக்கூடியது தான் மெக்னீஷியம். அடுத்தது சல்ஃபர். சல்ஃபர் எடுத்துக்கோன்னா தாவர புரத சேர்க்கை மற்றும் வேரின வளர்ச்சிக்கு பயன்படுகிறது. தாவரம் வந்து புரோட்டீன் புரோட்டீன் சிந்தசிஸ்க்கும் வேரின வளர்ச்சிக்கும் பயன்படுத்து தான் இந்த சல்ஃபர். அடிப்படை ஊட்டச்சத்து தனிமம் பார்த்தோம். அடுத்தது வந்து பெரும ஊட்டச்சத்து தனிமம் பார்த்தோம். அடுத்தது நுண் ஊட்டச்சத்து தனிமம் பார்க்கலாம். அடுத்தது வந்து உரங்கள் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நுண் ஊட்டச்சத்து தனிமங்கள் அப்படின்னு சொன்னால் இவை தாவரங்களின் வளர்ச்சி குறைந்த அளவே தேவைப்படுகிறது. ஸோ வந்து பெருமனா பெருமனா என்னன்னு பார்த்தோம், அதிக அளவு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம். நுண் ஊட்டச்சத்துனா குறைந்த அளவே தேவைப்படுகிறது. இதில் வந்து என்னென்ன வருது? மாலிப்டியம் வருது, அயன் வருது, மூணாவது மெக்னீசியம் வருது, நாலாவது குளோரின் வருது. அங்கே வந்து அடிப்படை தனிமங்களோட சேர்த்து மொத்தம் ஆறு பார்த்தோம் பெரும ஊட்டச்சத்தில். இங்கே வந்து நாலு தான் வரும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலிப்டியம், அயன், மெக்னீசியம், குளோரின். வளிமண்டலத்தில் உள்ள நைட்ரஜனை, வளிமண்டலத்தில் நைட்ரஜன் வந்து எழுபத்தெட்டு சதவீதம் இருக்குது. அதை வந்து நைட்ரேட்டாக உறிஞ்ச பயன்படுவது தான் மாலிப்டியத்தோட வேலை. இரும்பு வந்து மண்ணில் உள்ள ஊட்டப்பொருள் உறிஞ்ச பயன்படுவது. ஸோ இரும்போட வேலை என்ன? மண்ணில் உள்ள ஊட்டப்பொருளை உறிஞ்ச பயன்படுவது.
மேங்கனீஸ் தாவரங்களில் உள்ள பச்சை நிறத்தை தக்க வைக்க பயன்படுவது. ஸோ தாவரங்களுக்கு பச்சை நிறத்தை தக்க வைக்க பயன்படுவது. மெக்னீசியம் என்னன்னு பார்த்தோம், தாவரத்திற்கு பச்சை நிறம் அளிக்க. இது வந்து மேங்கனீஸ் வந்து பச்சை நிறத்தை தக்க வைக்க பயன்படுது. குளோரின் வந்து அயனி சமநிலை மேற்கொள்ள உதவுகிறது. சரிங்களா? இந்த மேங்கனீஸ் குறைஞ்சதுன்னா பழுப்பு நிறமாக மாறும். இந்த பாக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. பச்சையத்தை வழங்குவது எது? பச்சையத்தை கொடுக்கறது நைட்ரஜன். ஸோ இந்த பச்சை இந்த நைட்ரஜன் குறைஞ்சா என்ன நோய் வரும்னு நம்ம பார்த்தோம். இங்கே பாருங்க, நைட்ரஜன் குறைஞ்சதுன்னா குளோரோசிஸ் அப்படின்ற நோய் வரும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ பச்சை வழங்குவது நைட்ரஜன், பச்சை நிறத்தை வழங்குவது வந்து மெக்னீசியம், பச்சை நிறத்தை வந்து தக்க வைப்பது மேங்கனீஸ். ஸோ இது அடிப்படை தனிமம், இது பெரும ஊட்டச்சத்து தனிமம், இது நுண் ஊட்டச்சத்து தனிமம். ஸோ இந்த பாக்ஸை நல்லா பார்த்துக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டாப்பிக்கில் நான் வந்து உரங்கள் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக நல்லா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.